அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோட்டில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் காலை வழிபாட்டை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் விண்ணப்பம் வைக்கிறோம். வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக உள்ளது. கண்டிப்பாக வெப்பத்தின் தாக்கத்தை தாங்கள் வெகுவாக குறைத்து கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று எல்லா இடங்களுக்கும் கருணை மழை பொழிவிக்க வேண்டும். தேவையான அளவு தேவையான இடங்களுக்கு கண்டிப்பாக சத்தியமாக கருணை மழை பொழிவிக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் மன்றாடி விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்யல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நின திருப்புகழை இயம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாங்கள் செய்யும் இவ்வலங்கார திருப்பணியில் எவ்விதத்தாலும் யாதொரு தடையும் வாராத வண்ணம் செய்வித்து அவ்வலங்கார திருப்பணியை முற்றுவித்தருளல் வேண்டும்.
சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுளே, திருவலங்கார திருப்பணி முற்றிய தருணத்தே தேவரீர் அமர்ந்தருளி அற்புத திருவருள் விளக்கத்தால் எங்களையும் இவ்வுலகத்தில் இத்தேகத்தை பெற்ற மற்றவர்களையும் உண்மை அடியவர்களாக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர் தமை இறவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியில் அளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பிலூறுகின்ற கனிவே வருக. கலை மதித்தோய் வலகம் செறித்து வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொரு பால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்த்த சிவகொழுந்தே. அன்பெனும் பிடியுள்ளகப்படும் மழையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலை கோட்படு பரம்பொருளே அன்பெனும் கருத்தமரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் உள்ளமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்வோடு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இரு நிலைத்தவர் இன்புறு திருவருளியல்வொடு மன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குறை கழற்பதம் போற்றி.
அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டடி சிறியோமை வலம் பெற இரவாத வாழ்வில் வைத்திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விலகிய தருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்த மக்கருளுதல் வேண்டும் இத்தருணம் இலங்கு நற்றருணம் என்னருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒழிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிக்கொடியே தேட்டை தனி பேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கருளுகவே. ஈவரசர் எம்முடைய நாவரசர் சொற்பதிக இசை பரிமளிக்கும் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலார் சூரர் புகழ் இசைத்திடு பாட்டுப் பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் என் கோயில் என் சொல் மணி அணியும் பதம். எல்லூரும் மணிமாட நல்லூரில் அப்பன் முடி இடை வைகி அருளுமென் பதம். எடுமேல் என் தொண்டர் முடிமேல் மறுத்திடவும் இடை வலிந்து ஏறும் பதம். எழில்பறவை இசைக்க அருள் மருகின் அருள் கொண்டு இராமுழுதும் உலவும் பதம். இன்தொண்டர் பசியற கச்சூரில் மனைதோறும் இரக்க நடை கொள்ளும் பதம். இளைப்புறல் அறிந்து அன்பர் பொதிசோறருந்து முன்னிருந்து பின்னடக்கும் பதம். எரிவிறகு விற்க வளர்கூடல் தெருதோறும் இயங்கிய இரக்கப் பதம். இருவைகைக் கரையில் மண்பட பல்கால் எழுந்து விளையாடும் பதம். எங்கே மெய் அன்பருளர் அங்கே நலந்தர எழுந்தருளும் வண்மைப் பதம். மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிட இயலெனக் களித்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சி ஆற்றலினோங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலை தனை தயவினில் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சி ஆற்றலினோங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கொரு இடையூறெல்லாம் விலக்கணி அடைந்து விலகுக மகிழ்க.
சொத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமனாகுக ஓங்குக என் தனை. போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சி ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்தின் மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என்னமுதே அருட்பெரும் கழிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெருஞ்சோதி என் அரசே. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாக மாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு. நீதியே என் உள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் கழித்து கலந்து கொண்ட மதியே அமுதமழலே நின் பேரருள் வாழியவே வாழியன் தூக்கி வைத்த கரகலங்கள் வாழியெல்லாம் வல்லமை மன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோணருள் வாய்மையென்றும் வாழி என் மான் புகழ் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாழிமை சுத்த சன்மார்க்கப் பெருநெறி மாண்பு கொண்டு வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே வாழி எவ்வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சொம்ம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஹேம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சர்க்குருநாதா. சன்மார்க்க சங்கங்கள் சன்மார்க்க தர்மசாலைகள் சன்மார்க்க இல்லங்கள் சன்மார்க்க உள்ளங்கள் தலைத்திட அருள் தாத்தா. திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வத் திருவடிகளே சரணம் சரணம். குருவே துணை குருவே சரணம். அருளே துணை அருளே சரணம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் வழிபாடு உயிர்களிடத்தே தயவு கருணை பார்த்தல் உணர்தல். நன்றி. Please kindly like, share, subscribe our channel, dear all.